கடைசியில் தொடங்கி குடையை உயர்த்துமா Mumbai Indians? Welcome to sports eleven. இது உங்க sports eleven. ஒன்பது டீம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கடைசியா பார்க்க போற டீம் போன வருஷம் ஐபிஎல் டேபிள்ல கடைசி இடத்தை பிடிச்ச Mumbai இந்தியன்ஸ். போன வருஷம் கடைசி இடத்தை பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாலுமே இந்த வருஷமும் அவங்க ஆக்ஷன்ல அவங்களுடைய பிக்ஸை ரொம்ப கடைசியா தான் பிக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பிளேயரை பிக் பண்றதுக்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பிக்ஸ் போச்சு. இவங்களுடைய ரிட்டன்ஷன்ஸ் முதல்ல பார்த்துருவோம். ரிட்டன்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஃபைவ் டைட்டில் வின்னிங் கேப்டன் இப்போ பிளேயரா மட்டுமே ஆடிட்டு இருக்கிற ரோஹித் சர்மா அவரை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. பிளஸ் கேப்டனா போன சீசன்ல இருந்து சார்ஜ் எடுத்துருக்க ஹார்திக் பாண்டியாவை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கை அவரையும் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கையை கண்டிப்பா விட்டு கொடுக்க முடியுமா? ஸோ அவரை ரிட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பிளஸ் ஜஸ்பிரித் பும்ரா ரீசெண்டா பிஜிடி சீரீஸ்ல கூட ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்தியாவை கேப்டன் பண்ணி ஆஸ்திரேலியாவை சொந்த மண்ணில் அலற விட்ட ஒரு சீமர். இப்போ வரைக்கும் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் கூட இவர்கிட்ட இவருடைய பவுலிங்க்கு பதில் இல்லாம திணறாங்க. ஸோ அவர் அப்படியே ரிட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அது இன்ஃபார்ம்ல வேற இருக்கிறாரு. ஸோ இப்படி சூப்பரான ரிட்டன்ஷன்ஸ். அடுத்தது பண்ணிக்க ரிட்டன்ஷன் தான் வேற லெவல்னு சொல்லணும். வெறும் எயிட் க்ரோர்ஸ் ரிட்டைன் பண்ணிருக்காங்க. உண்மையாவே அவருடைய ஒர்த் அதை விட அதிகம். திலக் வர்மா கடைசியா ஆடின ரெண்டு இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டிஸ்ல ரெண்டு அற்புதமான சதங்கள். அதை தொடர்ந்து இங்க முஷ்டாக் அலி டிராஃபில வந்தா முதல் மேட்ச்லயே இன்னொரு சதம்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாரு வித் பேட். வேற லெவல் ஃபார்மை காமிச்சிட்டு இருக்கிறார் திலக். அவரையும் ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ சதம் மேல சதமா அடிச்சு குவிச்சிட்டு இருக்கிறாரு. அது ஒரு நம்பர் த்ரீ பேட்டா. ஸோ கண்டிப்பா நம்பர் த்ரீ ஸ்லாட் அவர் சீல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கிளியராகவே தெரியுது. இப்போ Mumbai இந்தியன்ஸ் பிக் பண்ணி வச்சிருக்க டீமுக்குள்ள வேகமா போய் பார்ப்போம் வாங்க. Mumbai இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஏற்கனவே மூணு பேட்ஸ்மேன் இருக்கும்போது நாலாவது ஒரே ஒரு பேட்ஸ்மேனை பிக் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் யாருன்னு கேட்டா யாருக்கும் பெருசா தெரியல. இன்ஃபேக்ட் வந்து எனக்குமே அந்த பிளேயரை பேரை கேள்விப்படும் போது இப்பதான் கேள்விப்படுறேன். Bevon Jacobs from New Zealand. முதல்ல கேண்டர்பெரிக்காக தொடங்கி இப்போ ஆக்லாந்து அணிக்காக சூப்பர் ஸ்மாஷ்ல ஆடி வந்த ஒரு வீரர், ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பிளேயர். கைரன் போலார்டுக்கு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்டா இருப்பார்னு நம்பி தூக்கி இருக்காங்க. அதே மாதிரி நம்பர் சிக்ஸ் நம்பர் செவன்ல இறங்கக்கூடிய ஒரு hard hitting bat. Pollard test விளையாட மாட்டாரு, பட் இவர் டெஸ்ட் கிரிக்கெட்டும் ஆடுகிறார் அப்படின்றது கூடுதல் பலம். கண்டிப்பா டெக்னிக்கலி பெட்டரா இருப்பாரு, பிளஸ் ஸ்பின்னும் பெட்டரா ஆடுவார் அப்படின்ற ஒரு நிச்சயமா நம்பிக்கை இருக்குது. ஸோ போலார்டு இடத்த டேவிட வச்சு நிரப்ப பார்த்தாங்க. டேவிட் ஏமாத்திட்டாரு, கை விரிச்சிட்டாரு. அதற்கு பதிலாக பெவான் ஜேக்கப்ஸ் அவரை பேஸ் பிரைஸ்ல அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தது விக்கெட் கீப்பர்ஸ் சொன்னோம்னா போன முறை வரைக்கும் விஷ- இஷான் கிஷன் அவங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு. இஷான் கிஷனையை விட்டுட்டாங்க. இந்த முறை அவர்கிட்ட ஆர்வம் கூட காட்டல. ஸோ இப்போ fresh set of wicket keepers. M I Cape அணிக்காக S A T twenty லீக்ல அட்டகாசம் பண்ணின ரயன் ரிக்கல்டன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனோட ஹையஸ்ட் ரன் கெட்டரும் ரிக்கல்டன் தான். பத்து மேட்ச்ல ஐநூத்தி அறுபது ரன் அடிச்சிருந்தாரு வித் அஞ்சு ஃபிஃப்டிஸ். ஸோ வந்து அட்டகாசம் பண்ணியிருந்த ஒரு வீரர். பவுண்டரி, சிக்ஸஸ் எல்லாமே இருக்குது. எக்ஸப்ட் ஒரே ஒரு விஷயம், செஞ்சுரியை தவிர. மூணு நைன்டிஸ் அடிச்சிருந்த ஒரு அட்டகாசமான ஒரு வீரர். மிரட்டி இருந்தார் வித் பேட். ஸ்ட்ரைக் ரேட்லேயே ஹையஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய ஒரு வீரர். சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி கலர்ஸ்ல டிகாக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வீரரா அறிமுகமாகி விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. எக்ஸ்ப்ளோஷன் காமிச்சிட்டு இருக்காரு. அவர் கொண்டு வந்திருக்காங்க. பிளஸ் ஜார்க்கண்டின் கிறிஸ் கெயில் அப்படின்னு அறியப்படக்கூடிய middle order wicket keeper batsman Robin Minz. போன சீசன்ல ஜிடில விளையாடுற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு பைக் ஆக்சிடென்ட், அதாவது போன வருஷம் பந்துக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே இவருக்கும் பைக் ஆக்சிடென்டோடைய விளைவா சீசன் ஆட முடியாம போச்சு. இப்போ எல்லாத்துல இருந்தும் மீண்டு வந்து கைவரிசையை காட்டுறதுக்காக வந்திருக்கிறார். ஒரு நல்ல ஃபினிஷர் ஆப்ஷனும் கூட. ஸோ வந்து ஃபாரின் பிளேயர் தான் யோசிக்கணுமா, இந்தியன் பிளேயர் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி Mumbai யோசிச்சு ராபின் மின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விக்கெட் கீப்பர் எடுத்திருக்காங்க. பிளஸ் கிருஷ்ணன் ஸ்ரீஜித், அதாவது மகாராஜா டிராஃபில டாப் டென் ரன் ரன் கெட்டர்ஸ்ல இருந்த ஒரு player, opening number three number four மாதிரி ஸ்லாட்கள்ல ஆடக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். இந்த முறை Mumbai எடுத்திருக்க மூணு விக்கெட் கீப்பரும் இடது கை மட்டை வீச்சாளர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ மிரட்டக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்டர்ஸை வச்சிருக்காங்க Mumbai. அடுத்தது ஆல்ரவுண்டர்ஸ். ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஆர்டிஎம் சாய்ஸை பார்த்துருவோம். நமன் திர் போன வருஷம் மொதல் மூணு மேட்ச்ல அற்புதமா ஸ்பார்க்கை காமிச்சாரு. அதுக்கு பிறகு கடைசி ரெண்டு மேட்ச்ல வாய்ப்புகள் கொடுத்தாங்க. டாப் ஆர்டர் சோப்பரான்னு மிடில் ஆர்டர்ல இறக்கினா மிடில் ஆர்டர்லையும் கைவரிசையை காமிச்சு ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட அடிச்சாரு. ஸோ எங்க இறக்கி விட்டாலும் அடிப்பேண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டக்கூடிய ஒரு வீரர். பட் இன் ஸ்விங் ஆடுறதுல இவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. குவாலிட்டி ஸ்பின் விளையாடுறதுலயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதாக தெரியுது. ஸோ இவர் எப்படி டேக்கிள் பண்ணி எப்படி மேலே வரப்போறாருன்னு பார்க்கணும். பஞ்சாப்காக நம்பர் த்ரீ ஸ்லாட்ல தான் ஆடிட்டு இருக்கிறாரு நமந்தர். ஸோ அவரு அப்படியே ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு ஆர்டிஎம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு சாய்ஸ், எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன். ஸோ வந்து இவர் எந்த ரோல்ல ஆட வைக்கிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிச்சல் சாண்ட்னர். இப்போ ரீசெண்டா இந்தியா கூட நியூசிலாந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடும் போது புனேல ஆடின டெஸ்ட் மேட்ச்ல பந்து வீச்சுல வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை பண்ணி இந்தியா டீமே கதிகலங்க வச்ச பவுலர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட், செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆறு விக்கெட்னு கலக்கி வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை காட்டி இந்தியாவை தோக்கடிக்கிறதுக்கு முக்கிய துருப்பு சீட்டை இருந்த வீரர். அதை விட ஒரு வரலாறு சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்தியாவை எழுபத்தொன்பதுக்கு சுருட்டி போடும்போது இதே சாண்ட்னர் தான் நாலு ஓவர் பதினோரு ரன் நாலு விக்கெட்னு ஒரு அட்டகாசமான ஸ்பெல்ல போட்டு இந்தியாவை சுருட்டி போட்டாரு. அதை செஞ்ச இடம் இதே வான்கடே ஸ்டேடியம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஸோ வான்கடேயில ஒரு அட்டகாசமா போடக்கூடிய ஒரு பவுலர், வான்கடே பிச்சுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். Mumbai கிட்ட ஸ்பின்னர் இல்ல அப்படின்ற குறைய பெரிய லெவல்ல தீர்த்து வைக்கிறதுக்காக வந்த ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். சிஎஸ்கே இல்ல பெஞ்சஸை வார்ம் பண்ணிட்டு இருந்த சூழல்ல இப்போ Mumbai ல பிளேயிங் லெவன்லயே விளையாடலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்போட கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட Mumbai அணியால பேஸ் பிரைஸ்ல எடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா Will Jacks five point two five க்ரோஸ்க்கு இவரையும் வாங்கியிருக்கிறாங்க. இவரை எடுத்ததுக்கு அப்புறம் ஆர்டிஎம்க்கு ஆர்சிபி கிட்ட கேட்கும்போது நோன்னு சொன்னதுக்கு Mumbai டீம் மேனேஜ்மெண்ட்ல போது கை கொடுத்து நன்றி சொல்லிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வேல்யூபிளான ஒரு டாப் ஆர்டர் பேட், எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கெங்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவான பிளேயர். போன வருஷம் ஆர்சிபிக்காக ஜிடிக்கு எதிராக செஞ்சுரி போட்டெல்லாம் மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு கோலியே இவருடைய பேட்டிங்கை பார்த்து வாய்ப்புல இருந்து நின்னாரு. அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர் அவர் அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. பிளஸ் இந்தியன் சாய்ஸஸா இளம் வீரர் ராஜ் அங்கத் பாவா இவரை தூக்கிட்டு வந்திருக்காங்க. கடந்த ஒன்னு ரெண்டு சீசன்களா பஞ்சாப் டீம்ல பெஞ்ச்லேயே உட்கார்ந்திருந்தார். ரொம்ப பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல, அவரை கொண்டு வந்திருக்காங்க. யஷ்துல் தலைமையிலான World Cup winning under nineteen டீம்ல மெயினான ஆல்ரவுண்டரா செயல்பட்ட ஒரு வீரர், அவரை கொண்டு வந்திருக்காங்க. பிளஸ் விக்னேஷ் புத்தூர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் சைனமன் ஆல்ரவுண்டர், இவரை கொண்டு வந்திருக்காங்க கார்த்திகேயா சிங்க்கு பதிலாக. ஸோ வந்து இப்போ வந்து அப்படியே பவுலர்ஸ் சைடு போனோம் அப்படின்னு சொன்னா, பவுலர்ஸ் சைடில் மேஜரான பிக், இந்த சீசனுடைய முதலாவது pick Trent Boult. So Boult and Bumrah back in action அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த காம்பினேஷனை, பழைய காம்பினேஷனை திரும்பவும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து ஓப்பனிங் சாய்ஸஸ்க்கு போல்ட் வந்து கண்டிப்பாக வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பார் அப்படின்றத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. கூடவே அவருக்கு பேக்கப்பா இங்கிலாந்து சேர்ந்த ரீஸ் டாப்லி அவரை கொண்டு வந்திருக்காங்க. லெஃப்ட் ஆர்ம் சீமருக்கு லெஃப்ட் ஆர்ம் சீமர் ஒரு அற்புதமான பேக்கப். அது ரெண்டு பேருமே foreign players. Like to like replacements எடுக்கிறதுல Mumbai வந்து எப்பவுமே கில்லி அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிற மாதிரி ட்ரெண்ட் போல்ட்டுக்கு டாப்லியை பேக்கப்பா கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே இன்டர்நேஷனல் எக்ஸ்போசர் உள்ள அற்புதமான லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸ். அப்படியே இந்தியன் சாய்ஸ் வேணும்னா அர்ஜுன் டெண்டுல்கர் பேஸ் பிரைஸ்ல தூக்கிட்டு வந்திருக்காங்க. கடந்த ரெண்டு சீசன்களா ஆடி வந்துட்டு இருக்காரு. ரொம்ப பெரிய பெர்ஃபார்மன்ஸ் வரல. சச்சின் டெண்டுல்கருடைய பையன் அப்படின்ற ஒரு பெரிய ப்ரெஷர்ல ஆடக்கூடிய ஒரு வீரர் இருந்தாலும் அவரால் முடிஞ்ச சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் டீம் கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான பிளேயர். அவரை பேஸ் பிரைஸ்ல தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு ரைட் ஆர்ம் சீமரா Lizaad Williams from South Africa இவரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போன வருஷம் மஃபாக்கா வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை. இந்த முறை சவுத் ஆஃப்ரிக்காவுடைய டீமுக்குள்ள புதிய நுழைவுகளாக வந்திருக்கிற வீரர்களில் ஒருத்தர் இந்த லிசார்ட் வில்லியம்ஸ். அண்டர் நைன்டீன் சர்க்கியூட்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சவுத் ஆஃப்ரிக்காவுடைய மெயின் டீம்ல விளையாட ஆரம்பிச்சிருக்கார். அவர் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் லெக் ஸ்பின்னரா இது வரைக்கும் நாலு ஐபிஎல் டைட்டில் வின் வின் பண்ண டீம்ல இருந்த கான் ஷாமா, முப்பத்தேழு வயசு ஆகுது. இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இருந்தாலும் இவரை வந்து ஒரு இந்தியன் சாய்ஸ் லெக் ஸ்பின்னரா கொண்டு வந்திருக்காங்க. போன வருஷம் கூட ஆர்சிபிக்கு டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணாரு. Mumbai க்கு இவர் விளையாடின ஒன்று ரெண்டு சீசன்கள்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து மெயின் ஸ்பின்னர் ரோலை எடுத்து அற்புதமாக பண்ணியிருக்காரு. லோ டவுன்ல லாங் ஹேண்டிலையும் யூஸ் பண்ணி விளையாட முடியும் அப்படின்றத போன முறை ஆர்சிபிக்காக விளையாடி காமிச்சிருக்காரு. ஸோ அவரையும் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. தீபக் சாஹர் இவரை nine point seven five crores வரைக்கும் விரட்டிட்டு போய் தூக்கிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி ஆடின ஆட்டங்கள் எல்லாத்தையுமே சிஎஸ்கே Mumbai ஆட்டங்கள் நடக்கும்போது சிஎஸ்கே சார்பா ஓப்பனிங் பவுலிங்ல Mumbai க்கு நெருக்கடி கொடுத்த ஒரு பவுலர் அட் கன்சிஸ்டன்ட் ரேட். அது Mumbai பிச்சிலேயே நெருக்கடி கொடுத்திருக்காரு. அவரை இப்போ Mumbai க்காக ஆடுப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. சிஎஸ்கே உங்களுக்கு போட்டிக்கு வந்தாங்க. இருந்தாலும் தீபக் சாகர் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்திருக்காங்க. அற்புதமான ஒரு சாய்ஸ். அடுத்தது அஸ்வானி குமார். இவர் ஒரு நியூ ஃபேஸ். இவர் ஒரு அனதர் ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷன். இவரையும் அப்படியே அழகா தூக்கிட்டு வந்திருக்காங்க. பிளஸ் சத்யநாராயண ராஜு, இவர் வந்து ஆந்திராக்காக விளையாடி வரக்கூடிய ஒரு இளம் வீரர். இவருடைய ரீசெண்டா இவருடைய வீடியோஸ் பார்த்தேன். நல்லா அற்புதமா யார்கர்ஸ் போடக்கூடிய ஒரு பவுலரா இருக்கிறார். அது ரெட் பால்ல யார்கர்ஸ் சூப்பரா வைக்கிறாரு. ஸோ அவரையும் அவருடைய யார்கர் போடக்கூடிய டேலண்ட்டை வச்சு அப்படியே தூக்கிட்டு வந்திருக்காங்க. Hats off to Mumbai scout team again. அடுத்தது ஒரு பவுலரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பவுலர் வந்து இது வரைக்கும் இன்டர்நேஷனல் மேட்ச்ல மூணே மூணு ஒன் டே, ரெண்டே ரெண்டு டி டுவெண்ட்டி தான் ஆடி இருக்கிறாரு. அதுக்குள்ளேயே ஒரு இம்பாக்டையும் கிரியேட் பண்ணியிருக்காரு.
சவுத் ஆப்பிரிக்கா எதிராக டி டுவெண்ட்டி டெபியூவும் பங்களாதேஷ்க்கு எதிராக ஓடிஐ டெபியூவும் பண்ணின அல்லா முகமது காசன்ஃபார் ஃப்ரம் ஆப்கானிஸ்தான். மும்பையுடைய டீம்ல பொதுவாக மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ் இருந்தது கிடையாது. Mumbai இந்தியன்ஸோடைய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் ஆட இருக்கிறாரு. அந்த மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அல்லா முகமது காசன்ஃபர். பதினெட்டே வயசான ஒரு ஆஃப் ஸ்பின் பவுலர். அஸ்வின் என்னென்னலாம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாரோ அது எல்லாத்தையும் இவரும் பண்ணுவார். நல்ல ஆஃப் ஸ்பின் வச்சிருக்கிறாரு, கேரம் பால் வச்சிருக்கிறாரு, plus away going leg break மாதிரியான பாலும் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் வச்சிருக்கிறாரு. நரைன் மாதிரி ஸ்லோ இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் போடுற பால்ஸையும் வச்சிருக்கிறாரு. ஸோ அஸ்வினும் நரைனும் சேர்ந்து கலந்து செஞ்ச கலவையா இந்த காசன்ஃபர் அப்படின்ற பவுலரை ஃபோர் பாயிண்ட் எயிட் க்ரோஸ்க்கு விரட்டி பிடிச்சி எடுத்திருக்காங்க. ஸோ Mumbai இந்தியன்ஸுடைய ஸ்பின் ட்வின்ஸா சாண்ட்னர் கூட இணைஞ்சு போடுறாரான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். என்ன மாதிரி காம்போ Mumbai யோசிக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இவங்களுடைய லைன் அப் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், எப்படி இருந்தால் சூப்பராக இருக்கும்ன்றதை நம்ம பிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஓப்பனிங் நமக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்காது. நம்ம வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் போனோம் அப்படின்னு சொன்னால் Rohit Sharma and Ryan Rickelton open பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ ஒன் டவுனில் திலக் வர்மா, டூ டவுனில் ஸ்கை. ஸோ இது வரைக்கும் பெருசாக சேஞ்ச் இல்லை. நம்பர் ஃபைவ்ல ஹார்திக் பாண்டியா வந்துருவாரு. ஹார்திக் பாண்டியா வரவே அதற்கு பிறகு நம்பர் சிக்ஸ்ல we can add Naman Dhir. Number செவன்ல Robin Minz the wicket keeper. Number எயிட்டை பொறுத்த வரைக்கும் தீபக் சாஹர் அவர் உள்ள வந்துடணும். நம்பர் நைன்ல we can have Mitchell Santner. சாண்ட்னருக்கு பிறகு நம்பர் டென்ல ட்ரெண்ட் போல்ட், நம்பர் லெவன்ல பும்ரா. ஸோ வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை வச்சுக்கிட்டு இம்பாக்ட் பிளேயரா அல்லா முகமது காசம் ஃபேர் இவரை உள்ள கொண்டு வரலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி போல்ட் அண்ட் பும்ரா இருக்காங்க, தீபக் சாஹர் இருக்கிறாரு, ஹார்திக் பாண்டியா நாலு fast bowling options. Mitchell Santner and Naman Dhir ரெண்டு பேர் டீமுக்குள்ள விளையாடுற ஸ்பின்னிங் ஆப்ஷன்ஸாக இருப்பாங்க. அடிஷனல் சாய்ஸ் வேணும் அப்படின்னு யோசிக்கும் போது திலக் வர்மாவும் பந்து வீசுவார். அல்லா முகமது காசன்ஃபரை செகண்ட் மெயின் ஸ்பின்னரா உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப டீம் எஃபெக்டிவா இருக்கும். இல்ல எங்களுக்கு ஒரு இந்தியன் சாய்ஸ் வேணும்னு யோசிச்சாங்கன்னா கரண் சர்மாவையோ விக்னேஷ் புத்தூரையோ விளையாட வைக்கலாம். இல்ல எங்களுக்கு ஒரு அடிஷனல் ஃபாஸ்ட் பவுலர், கண்டிப்பா அடிஷனல் ஃபாஸ்ட் பவுலர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல எங்களுக்கு ஒரு பேட்டிங் சாய்ஸ் போல வேணும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா will Jacks அவரை வந்து அந்த ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ற ஒரு ஆப்ஷனா வச்சுக்கலாம். இல்ல இம்பாக்ட் பிளேயரா அவரை வைக்க விருப்பம் இல்லை, அவரை நாங்கள் ஓப்பன் பண்றோம்னு யோசிச்சாங்கன்னா ரயன் ரிக்கல்டனை ஒரு இம்பாக்ட் பிளேயர் மாதிரி வச்சு கூட விளையாடலாம். நம்முடைய பிக் playing eleven இதுதான். ஸோ உங்களுடைய பிளேயிங் லெவன் Mumbai இந்தியன்ஸ்க்கு எது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அடுத்தது அன்சோல்ட் லிஸ்ட் பிளேயர்ஸ். இதுல சர்ப்ரைசிங்காக இருக்கக்கூடிய சில பிளேயர்ஸை மட்டும் எடுத்து காமிச்சு ஏன் அன்சோல்ட் ஆனாங்க அப்படின்றத டீப்பாக அனலைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ண போறோம். அந்த வீடியோவை எல்லாரும் வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோட இணைந்திருங்கள். தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.